பழமொழி கதையெல்லாம் கேட்டுட்ருக்கோம். சந்தோஷமாக இருக்குது கேட்கறதுக்கு, சொல்கிறதுக்கும் சந்தோஷமாக இருக்குது. சில பழமொழி புரிஞ்சா மாதிரி இருக்கும், அப்புறமா தான் புரியும். இந்த பழமொழி உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லை? சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்தானாம் ஆண்டி. அது ஏங்க ஆண்டியை பிடிச்சி இதில் இழுக்கிறோம் அப்படின்னு கேட்டாக்கா, ஆண்டிங்கிறவன் யாரு அப்படின்னு கேட்டால், குடும்பத்தை எல்லாம் துறந்து ஒரு காவியை கட்டி கொண்டு கழுத்தில் வந்து ஒரு உத்ராட்சம், நெத்தியில் விபூதி பட்டை இதெல்லாம் போட்டுக்கிட்டு வீடு வீடாக போய் பவதி பிக்ஷாம் தேகி அப்படின்னா என்ன, அம்மா தாயே பிச்சை போடு அப்படின்னு கேட்டு அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை அன்றாடம் காய்ச்சிகளாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இந்த குறிப்பிட்ட ஆண்டிகள் என்ன பண்ணுவாங்க, கையில் அந்த கப்பரைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க, இந்த கையில் சேகண்டின்னு ஒன்று, அது நல்ல வெங்கலத்தில் ஒரு தட்டு மாதிரி இருக்கும், அதை தட்டுறதுக்கு ஒரு குச்சி இருக்கும். இந்த இடது கையில் அந்த சேகண்டியில் ஒரு கயிறை கட்டி கட்டை விரலை மாட்டிப்பாங்க. இந்த ரெண்டு விரலை வச்சு டங் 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 டங்குன்னு தட்டிகிட்டே வருவாங்க. அதுக்கு தகுந்தாப்புல பாட்டும் பாடுவாங்க. இந்த கையில் சங்கு வச்சுருப்பாங்க, தோளில் ஒரு பை தொங்கும், அதில் இந்த கொடுக்குற அரிசியெல்லாம் போட்டுப்பாங்க. இதுதான் ஒரு ஆண்டி அப்படின்னோடனே நம்மளை மனக்கண் முன்னால் தோன்ற ஒரு உருவம் இல்லைங்களா? இந்த ஆண்டிகள் என்ன பண்ணுவாங்க, வீடு வீடாக போய் அம்மா தாயே தர்மம் பண்ணுங்கன்னு கேட்பாங்க. தர்மம் அப்படின்னாலே அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, ஒரு பிடி அரிசி. ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு பிடி அரிசி வந்தாலே அவருக்கு அன்றைக்கி எவ்வளோ சாப்பாடு வேணுமோ அது அந்த அரிசி வந்த உடனே போதும்னு போயிடுவார் மரத்துக்கடியில் போய் காய்ச்சறதுக்கு. இப்போது ஒரு வீட்டுக்கு போய் நிற்கிறாரு. போய் அம்மா தாயே தர்மம் போடுங்க அப்படின்னு கேட்குற பொழுது முதல்ல அந்த வீட்டுக்கு குழந்தை அப்படி வந்து எட்டி பார்த்துட்டு அம்மா பூச்சாண்டி அப்படிங்கிறது. ஆண்டி தான் அவர், ஏன் பூச்சாண்டின்னா பயம். நம்ம குழந்தைங்களெல்லாம் என்ன பண்ணுவோம், இப்போ நீ சாப்பிடல நான் பூச்சாண்டி கிட்ட ஒன்று பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படிம்பாங்க. இப்படி சொல்லி சொல்லி ஒரு ஆண்டியை கண்டாலே அந்த குழந்தைகளுக்கு பயம். அப்போ அந்த வீட்டு அம்மா சொன்னாங்களாம், இல்லை பாப்பா அந்த மாதிரி இல்லை, அவர் பிச்சை கேட்குறாரு அப்படின்னாக்கா தர்மம் தர்மம் பிச்சை இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் யார் பிச்சை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. இல்லைங்கிற வார்த்தை இல்லை. அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்களாம், யாரான்னு வந்தா இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறோமே இப்போ, அது மாதிரிலாம் இல்லை, அங்கே பக்கத்து வீட்டில் பாருப்பா அப்படி அப்படி கையை காட்டி. ஆண்டாள் என்ன சொல்கிறான்னாக்கா, ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி. ஐயம்ங்கிறது கேட்காமல் நாமளா கொடுக்கறது, பிச்சைங்கிறது அம்மா தாயே பிச்சை போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ கொடுக்கறது. அப்படி அந்த ஆண்டி வந்து நிற்கிற பொழுது அந்த குழந்தை பயந்த பொழுது அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லைம்மா தர்மம் பண்ணணும், யாராக இருந்தாலும் நம்மளை விட வசதி குறைஞ்சவங்களா இருந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொன்ன உடனே ஒரு பித்தளை கிண்ணத்தில் அரிசியை போட்டு இந்த குழந்தை கையில் கொடுத்து, வா நானும் கூட வரேன், இதை கொண்டு போய் அந்த ஆண்டியோட அந்த கப்பறையில் போட்டுடலாமா அப்படின்னு அழைச்சிட்டு வராங்க. அந்த குழந்தை வரதை பார்த்த உடனே இந்த ஆண்டிக்கு ஒரே சந்தோஷம். ஒன்று சேகண்டி எடுத்தான்னு தட்டியிருக்கலாம், இல்லாமல் அந்த பைக்குள்ளேந்து சங்கை எடுத்து பவுன்னு ஊதினார். எப்படி ஊதினாருன்னா, இப்படித்தான் ஊதி இருக்கணும். அப்படி ஊதினார். ஊதின உடனே அந்த குழந்தை பயந்து போய் கையில இருக்கிற அரிசி கிண்ணத்தை கீழே போட்டு அம்மா பூச்சாண்டின்னு அழுதுகிட்டே உள்ள ஓடி போக, இது வரைக்கும் வந்த அரிசி கையில கிடைக்கல. கைக்கு எட்டினது அவருக்கு வாய்க்கு எட்டல, அப்படியே கீழே கொட்டிட்டு அந்த குழந்தை உள்ள ஓடி போயிடுது. அப்போ அந்த குழந்தையோட அம்மா வெளியில வந்து இன்னொரு கிண்ணத்துல அரிசி கொண்டு வந்து, ஏன்பா உனக்கு கொஞ்சமா தெரிய வேண்டாமா, அது ஏற்கனவே பயந்த குழந்தை கையில நான் அரிசியை கொடுத்து உனக்கு போடுன்னா அது வரைக்கும் சும்மா இருந்தல்ல, சும்மா கிடந்த சங்கு உன் பைக்குள்ள கிடந்த சங்கை எடுத்து பூன்னு ஊதி அதை பயமுறுத்திட்டியே பாரு, எல்லா அரிசியும் இங்கே விழுந்துடுச்சு, நான் அதை எடுத்துக்கிறேன், அதை பற்றி இல்லை, இந்த மாதிரி செய்யாத, வேணும்னா முதல்ல ஊது, அந்த அரிசி கொண்டு வரபோது தயவு செய்து ஊதாத அப்படின்னு சொன்னாங்களாம். அதுலேருந்து தான் இந்த பழமொழி வந்துச்சு. என்ன, சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி. இது கதை. இப்போ நம்ம வீட்டில் உங்களுக்கு அவங்கள பற்றி தெரியுமா அப்படின்னாக்கா பொதுவாக என்ன சொல்லணும், அவ்வளவா தெரியாதுங்க, ஏதோ கேள்விப்பட்டிருக்கேன், நல்லவங்க, அதோட விடணும். நான் எனக்கு தெரியாது, ஆனால் இன்னார் சொல்லி கேட்டேன், அன்னார் சொல்லி இன்னொரு இன்னொரு ஆள் சொல்லி கேட்டேன்லாம் சொல்லி சும்மா கிடந்த சங்க இந்த மாதிரி ஊதி கெடுத்து அந்த விஷயத்தையே கெடுத்துருவாங்க. அந்த வேலையை நாம் பண்ணக்கூடாது. பழமொழி வெறும் கேட்கறதுக்கு மட்டும் இல்லை, வாழ்க்கையில் நாமும் அதை அனுபவமாக எடுத்துக்கிட்டு நடைமுறைப்படுத்துறது தான் பழமொழியோட சிறப்பு. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிற்று அப்படின்னு ஒரு பழமொழி. நீங்கள் அதை எப்போ பயன்படுத்துவீங்க? ஏதோ ஒரு காரியத்துக்கு போறீங்க, அங்கே வர வேண்டிய பெரிய ஆபத்து கொஞ்சமாக லேசாக காயம்பட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்த உடனே நல்ல வேளை தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு. நீங்கள் எங்கே தலைப்பாகை போட்டிருக்கீங்க? பழமொழிக்கு அப்படி சொல்கிறீங்க, அப்போ தலைப்பாகை போட்டது யாரு? அதுதான் கதை. ஒரு ராஜா, அன்னைக்கு அவன் ராஜா வந்து அரண்மனையில் உட்கா தர்பாரில் உட்காந்துருக்கும் போது தான் மணிமுடி தரிப்பார். மற்றபடி அவர் வேட்டைக்கெல்லாம் போகும்பொழுது தலைப்பாகை தான் அணிஞ்சிட்டு போவார். ராஜா மந்திரி எல்லாருமே அந்த தலைப்பாகை அணியறதுங்கிறது அந்த காலத்து வழக்கம். ஏன் நம்ம கிராமத்தில் கூட பார்த்தீங்கன்னா முண்டாசு கட்டியிருப்பாங்க. அது என்னமோ தலைக்கு மேலே அது ஒரு மகுடம் மாதிரி, அது காதுக்கு இந்த தலைக்கெல்லாமே ஒரு கவசம். இன்னைக்கு நம்ம ஹெல்மெட் போட்டுக்கிறோமே அந்த மாதிரி அது ஒரு கவசம். ராஜா மந்திரி ரெண்டு பேரும் குதிரையில் போகிறாங்க, பின்னால் சேவகர்கள்லாம் வந்துட்டுருக்குறாங்க. ஒரு இடத்துல நல்லா அடர்ந்த காடு, ஒரு வேளை இங்கே மானெல்லாம் கிடைக்கும், வேட்டையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகும்பொழுது ஒரு கிளை அப்படி வளைஞ்சு வந்திருந்ததை ராஜா கவனிக்கலை. இந்த குதிரை வேகமாக போகும்போது அவருடைய தலைப்பாகை தட்டி கீழே விழுந்துடுச்சு.
அந்த தாண்டி போன உடனே குதிரையை நிறுத்திட்டு மந்திரி அப்படின்னு கூப்பிட்டார். பாரு, இந்த மரம் இப்படி வளைஞ்சிருக்கிறதுனால தானே என்னுடைய தலையில அடிபட்டுறது, உள்ள அடிபட்டிருந்ததுன்னா என்ன ஆகிறது, இந்த மரத்தை இப்பவே வெட்டு அப்படின்னாராம். மந்திரி வந்து மகாராஜா அப்படின்னு, எனக்கு எதிர்த்து பேசினா பிடிக்காது, முதல்ல கத்தியை கொண்டா எல்லாரையும் கூப்பிட்டு இந்த இந்த மரத்தை வெட்டு அப்படின்னாராம். அப்பொழுது மந்திரி கையை காலெல்லாம் பிசைஞ்சுக்கிட்டு எப்படி சொல்றதுன்னு தெரியல, உங்களுக்கு பெரிய ஆபத்து வந்திருக்கலாம், எப்ப இந்த கிளை இன்னும் கீழே இருந்திருந்ததுன்னா உங்க முகத்துல அடிபட்டிருக்கலாம், அது கொஞ்சம் மேலே இருந்தது உங்களுடைய தலைப்பாக மட்டும்தானே விழுந்தது, உங்களுக்கு ஒன்றும் ஆகலை இல்லை, தவிர இந்த மரத்தை இப்போ வெட்ட சொல்றீங்களே, இது நம்மளை விட ஆயுசு ஜாஸ்தி, இந்த மரத்துக்கு கண்டிப்பாக ஒரு இரநூறு வருஷம் இருக்குங்க, இதில் எவ்வளவு அழகான கனிகள் இருக்குது, நிழல் தருது, பூ பூத்துருக்கு, இதுக்கு இதுக்கடியில் எத்தனை மிருகங்கள்லாம் வந்து படுத்துக்கும் இல்லைங்களா, அதை நீங்கள் யோஜனை பண்ணீங்களா? உங்களுக்கு இன்றைக்கி இதை தாண்டி போகிற போது தலைப்பாகையை தட்டிடுச்சுங்கிறதுக்காக இந்த கிளையை வெட்டினோன்னா இந்த மரத்துக்கு அது ஹானி ஆகாதா, ஏதாவது தீங்கு வராதா? நீங்கள் கொஞ்சம் யோஜனை பண்ணணும். அதை நீங்கள் உங்களோட குடிமக்களாக நினச்சி பாருங்களேன்ன பொழுது, ஆமாம் நானா தண்ணி ஊற்றினேன், இயற்கை மழை பொழிந்தது, இந்த மரம் வளர்ந்தது, அதோட கிளை எப்படி இருக்குது, நான் தான் கொஞ்சம் அவசரமாக என் தலைப்பாக இருக்கிறது மறந்து போச்சு, தவிர குதிரை போயிடுச்சேன்னு நானும் போயிட்டேன், நான் சொன்னது தப்பு தான், நீ சொன்னது உண்மை மகாமந்திரியாரே, என்ன தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிற்று, எனக்கு மட்டும் இல்லை இந்த மரத்துக்கும் தான், நான் இந்த மரத்தோட கிளைய வெட்டலான்னு பார்த்தேன், அதுக்கு தலைக்கு வந்த ஆபத்து ஒன்றும் இல்லாமல் போச்சு இல்லை அப்படின்னு சொன்னார். ஆக இந்த பழமொழி பழங்காலத்திலிருந்து வந்தாலும் இன்னைக்கும் நமக்கு உபயோகமாறுது. அதை தவிர நாம இன்னைக்கு அதோட உள் கதையை தெரிஞ்சுக்கிட்டோம்ல, அதுதானே அங்கே பெரிய விஷயம்.